Hello guys, welcome to cricket Thakavalgal.
C S K கேம்புக்கு mostly எல்லா பிளேயரும் வந்துட்டே இருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம Devon Conway versus Rachin Ravindra Black Caps அவர்கள் வந்து நேற்று தான் வந்து சென்னைக்கு அரைவல் ஆயிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்களாம் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் இப்போ தாங்க வந்து என்ட்ரி கொடுக்குறோம், இப்போ தானே வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வருத்தத்தை ஃபீல் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு தானே வர முடியும்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு கேப்ஸுமே வந்து இப்போ கேம்புக்கு அரைவல் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய பிராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அவங்க அகாடமிக்கு வந்த உடனே சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பிக் பிக் ட்விஸ்ட். அந்த என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயருமே வந்து பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்க போறாங்க அப்படின்றது தான் ஒரு நல்ல விஷயத்த வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே ரீசெண்டாக சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அவ்வளோ ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் கம்பல்சரியாக பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்க போறாங்க. ஸோ அது யார் யார் எந்தெந்த பொசிஷனில் ஆட போறாங்க அப்படின்றத கடைசியில் நாம சொல்ல போறோம்னு சொல்லிட்டு கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வந்த உடனே ரெண்டு பேருக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நியூஸ்னால ரச்சின் ரவீந்திராக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், டெவன் கான்வேக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இதுதான் பிளேயிங் லெவன் அப்டேட் எல்லாருக்குமே கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் வந்து பிளேயிங் லெவன் இருக்க போகுது. பட் ஒரு சில மாற்றங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ராகுல் திரிபாதி, தீபக் கூட ஒரு பக்கம் விஜய் சங்கர் இருக்காங்க. இது முக்கியமான ஒரு பேட்டில்ன்றதுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய போட்டிகள் நிலவுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. கம்பல்சரியா இப்போ டெவன் கான்வே அவர்களும் ரச்சின் ரவீந்திராவும் அவர்களும் ரீசெண்டாக செம ஃபார்ம்ல இருக்கிறதுனால அவருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து இவங்களை வந்து இந்த பொசிஷன்ல ஆட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டவுன் ஓப்பனிங் இந்த ரெண்டு பொசிஷன்ல இவங்க ரெண்டு பேரும் சீல் வைக்கிறாங்க. கெய்க்வாட் அவர்கள் ஓப்பனிங் ஆட போறாரு, டெவன் கான்வேவும் ஓப்பனிங் ஆட போறாரு. ரச்சின் ரவீந்திரா அந்த ஒன் டவுன் பொசிஷன் மேபி அந்த இடத்துல அவர் ஆடல அப்படின்ற பட்சத்தில் ராகுல் திரிபாதி தான் வந்து கம்பல்சரி அந்த இடத்துல ப்ளே பண்ண போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவரும் அதே தான் கிளியரா சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் அஜிங்கிய ரஹானுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு தான் ராகுல் திரிபாதி பிக் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து அந்த இடத்துல பிக் பண்ணாரு. டெவன் கான்வேவும் ரச்சின் ரவீந்திராவும் ஏன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்கான காரணமும் வந்து பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா விளையாடக்கூடிய ஒரு குவாலிட்டியான பிளேயர்ஸ். ஐசிசியை பொறுத்த வரைக்கும் செம ஃபார்ம்ல இருந்துட்டு இருக்காரு ரச்சின் ரவீந்திரா. ஸோ அவரை பிக் பண்ணதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை வந்து அவர் பண்ணிட்டே தான் இருக்காரு. செம ஃபார்ம்லேயே இருக்காரு. அது சிஎஸ்கே அணிக்கு ஒரு நல்ல பிளஸ் பாயிண்ட் தான். டெவன் கான்வேவும் அப்படிதான் இருக்காரு. ஸோ அதனால தான் சிஎஸ்கே அவங்க மேல ஒரு கண்ணை வச்சிருக்காங்க. ஸோ அவங்க இந்த சீசன் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பா சிஎஸ்கே இந்த டைம் கப்பை அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ஆறாவது கோப்பையை வந்து யார் வெல்ல போறாங்க, புதியதாக எந்த அணியாச்சும் வெல்ல போறாங்களா, இல்ல வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் வின் பண்ண அணியை திருப்பி வின் பண்ண போறாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு வந்து கிளம்பிட்டு இருக்கு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சென்னையும் மும்பையும் மீண்டும் ஃபைனல்ல மோதுனாங்க அப்படின்னா அந்த ஆறாவது கோப்பையை தட்டி தூக்குவது யாரா இருப்பாங்க அப்படின்றது தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. ஸோ சென்னைக்கு வந்து முக்கியமான பில்லர்ஸ் வந்து கேப்ஸ் பிளாக் கேப்ஸ் வந்து அரைவில் ஆயிட்டாங்க. ஸோ ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ மீண்டும் வந்து சென்னை நிலையில இணைய போறாங்க. ஸோ இந்த கேம்ப் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான கேம்பை தான் போகும். இவங்க ரெண்டு பேருமே பிளேயிங் லெவலில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வந்து ஃபேவர் பண்ணியிருக்காரு. இது நல்ல விஷயம்தான். இந்த ரெண்டு பேரும் அணியில் இருப்பது நல்ல அணிக்கு ஒரு பலம் தான் அப்படின்றது ஓகே தான். இந்த ரெண்டு பேரும் பிளேயிங் லெவனில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.